திருச்செந்தூர் முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் நடந்த புண்ணிய பூமியில் வாழும் வீரமூர்த்தி. ஆனால் உங்களுக்கு தெரியுமா அவருக்கு பிரியமான நெய்வேத்தியம் என்னன்னு? அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி தரும் உணவு தேன் கலந்த பஞ்சாமிர்தம். வாழைப்பழம், தேர், தயிர், திராட்சை, நெய் இதிலிருந்து செய்யப்பட்ட இந்த நெய்வேத்தியம் முருகனின் மிகவும் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். அது மட்டும் இல்லாமல் அதுதான் அவருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறதாம். அவரை வழிபட சிறந்த நேரம் சந்திரஹோரையிலும் சஷ்டி தினத்திலும் கடற்கரையின் குளிர்ந்த காற்றில் சரவண பவா என்று குரல் கொடுத்தால் அவர் அருள் உடனே பெறலாம். பலர் சொல்கிறாங்க, அந்த நெய்வேத்தியத்தை சுவைத்த பிறகு மனச்சாந்தியும் உடல் வலிமையும் அதிகமாகுமா. அது உணவா இல்லை அமிர்தமா? இன்னும் மர்மம்தான். திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வந்த பல பக்தர்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் போயிடுது. அவரது அருள் தரும் விசேஷ ரகசிய நேரம் தினமும் காலை ஐந்து முப்பது மணி அளவில் உஷத்கால பூஜைக்குள் மனசில் ஒரு விருப்பத்தை நிரம்பிய நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா அது திருச்செந்தூரில் மட்டுமே விரைவில் பலிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுவும் பூஜைக்கு பின் கடற்கரை விலக்கி நின்று ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை ஆறு முறை சொன்னீங்கன்னா அந்த எண்ணம் நேராக முருகனிடம் சென்று நிறைவேறும் என்பதுதான் அந்த ஒரு நம்பிக்கை. இது ஒரு மந்திரம் அல்ல, அவர் மீது வைக்கப்படும் தூய நம்பிக்கையின் அற்புத சக்தி. இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். பார்ப்போம் எத்தனை பேருக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும்னு.